பூர்ணிமாவுக்கு அனுப்பப்பட்ட லெட்டரை எடுத்து பார்த்துட்டு நிக்சன் வந்து அங்கே சொல்கிறா, அப்படி ஓவரா ஹைப் கொடுத்துட்டோம், இவங்களை எலிமினேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. மாயாவும் பார்த்தீங்கன்னா ஆமா ஆமா இவங்க வந்து சோகமாக ஃபேஸை வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டு ஹெல்ப் பண்ணிட்டு அப்படியே நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிட்டாங்க, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ராமா பண்ணிட்டு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இவங்க சொல்கிற அந்த வார்த்தைகள்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு விசித்ராவை சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் முன்னாடி அவர் பூர்ணிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பூர்ணிமாவை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு நிக்சனும் மாயாவும் பிளான் பண்ணுறது பண்ணுவாங்க தான், அதெல்லாம் லாஸ்ட்ல. ஆனால் இப்போ பிளான் பண்ணுறதெல்லாம் ஓவர் ஆர்டிஃபிஷியலாக தான் இருந்துச்சு. இங்கே பூர்ணிமா வந்து என்ன பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டதும் உங்களை தான் எப்படி எலிமினேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இந்த காஜி கப்பல், இந்த காஜி கப்பலை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த மாயா பயங்கரமாக பூஸ்ட் பண்ணுறாங்க, என்கரேஜ் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அவங்களே வந்து ஸ்டாம்ப் பண்ணுறாங்க. எப்படி வந்து நிக்சன் ஐஷுவை பண்ணாங்களோ, ஒரு பக்கம் என்கரேஜ் பண்ணிட்டு லவ் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னாங்கல்ல, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரிஸ்லாம் இதெல்லாம் தப்பாக போகுது வெளியே அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அங்கே ஐஷு போயிட்டு மணிக்கிட்ட புலம்புனாங்க, அவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், எல்லா தப்பும் அவன் தான் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. அப்படி இருந்த ஐஷுவை திரும்ப கூட்டு வந்து சேர்த்து வச்சது இந்த மாயா தான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பூர்ணிமா கூட அந்த மேக்கப் ரூம்ல பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கரமா போயிட்டாங்க, க்ளோஸா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே நக்கல் அடிச்சு வேற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணவங்க தான் அவங்க. இதுல இந்த பூர்ணிமா ஒரு கேம் ஆடுறாங்கல்ல, அர்ச்சனாவை கூப்பிட்டு உனக்கு பிடிச்சவங்களை நீ செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்றதெல்லாம் வந்து செம்ம காமெடியா இருந்துச்சு. எப்படி இவங்க மட்டும் பண்ணாதானே அது தப்பா தெரியும், எல்லாரும் பண்ணா அது தப்பா தெரியாதுல்ல அப்படின்னு சொல்றதுதான் அவங்களுக்கு. அங்க வந்து அர்ச்சனா சிரிச்சுட்டு ஒரு கவுண்டர் ஒன்று கொடுத்தாங்கல்ல, அப்பா தாத்தா வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேப், அது நிக்சன் பாண்டது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ரேப்பை வந்து சொல்லி கடைசியில எப்பாடுபட்டாலும் இன்பத்தை மட்டும் விட்டுறாதே அப்படின்னாங்கல்ல, அது வந்து சட்டையரா சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அது பக்காவா இந்த தடவல் மன்னனுக்கு பொருந்துது. டைட்டில் அந்த ஃபோக்கஸ்லாம் கிடையாது, வெளியே நேம் அதை பற்றிலாம் கவலை கிடையாது. இங்கே காஜி அந்த இன்பம் தான் இவருக்கு முக்கியம். அதே தான் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா இன்னொரு வெர்ஷனில் விளையாடுறாங்க. ஆக்சுவலாக இந்த பூர்ணிமா தானே சொன்னாங்க விஷ்ணுவை பற்றி சொல்லும்போது அவங்க கூடலாம் போயிட்டு வாழ முடியாது செத்துருவேன் அப்படின்னாங்கல்ல, அந்த டைலாக் ஞாபகம் வந்தது. நான் பயங்கரமா சிரிச்சிட்டு இருந்தேன் அந்த இடத்துல. இந்த காஜி கப்பல் பண்றது வந்து ஆர்டிஸ்டிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காஜி உருட்டுகள் உருட்டுறாங்க வெளியே. ஆனா அது ஆர்டிஸ்டிக்கெல்லாம் இல்லை. இதுல வேற வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி விண்ணை தாண்டி வருவாயால செகண்ட் பார்ட் 2 எடுத்தா இவங்களை ஹீரோயினா போடலாம் பூர்ணிமாவை அப்படிங்கிற அளவுக்கு உருட்டுனாங்க. விண்ணை தாண்டி வருவாயா கிடையாதுப்பா, இவங்களுக்கு வந்து இருட்டு அறையில் முரட்டு குத்து அப்படின்னு வேணா பார்ட் 2 எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஒரு பக்கம் மாயா பூஸ்ட் பண்றாங்கல்ல, அதே மாயா வந்து அதை கவர் அப் பண்ற மாதிரி ஒரு இடத்துல சொல்றாங்க. மடியில படுத்துட்டு இருக்கிறாங்க பிரின்ஸ் அப்படின்னு கூப்பிட்டுட்டு மடியில படுக்கிறது வரமா, அதை வேற அவங்க சொல்றாங்க பூர்ணிமா. நிக்சன் மடியில படுத்துட்டு இருக்கும்போது இவங்களும் கூட போயிட்டு 2 பெண்களை தத்தெடுத்த தாய் ஆயிட்டுடா நீ, இது தாய் இது பேய்ங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உருட்ட மாட்டாங்க, ஆனா இவங்க உருட்டுவாங்க. அவங்களுக்கே பயங்கர டஃப் கொடுக்குற ஆள் தானே இவங்க. இதே மாயா தான் சொல்றாங்க இது வெளியில தப்பா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிக்சன் தம்பி எல்லாத்தையும் பண்ணிட்டு அவன் சொல்றது, நீங்க வந்து என்ன பிரின்ஸ்ன்னு கூப்பிட்டீங்கன்னா வெளியே தப்பா போகும்ல, நாளைக்கு நீங்க வெளியே போயிட்டு லவ் அதெல்லாம் பண்ண வேண்டியிருக்குல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு தம்பி. அப்படியாப்பா, அதை பத்தி கவலைப்பட வேண்டியது பண்ண வேண்டியவன் தானே, இவங்க கிடையாது இல்லை. இவங்களுக்கு தான் அதை பத்தி கவலையே கிடையாது, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லை. அப்படி ஒரு ட்ராக் வந்து விஷ்ணு கிட்ட அங்கே பண்ணிட்டு ஃபுல்லாக எவ்வளோ நாள் ட்ரை பண்ணாங்க, மட்டும் படாமல் பண்ணிட்டு இங்கே அவங்க முன்னாடியே விஷ்ணு முன்னாடியே என்ன வேணா இவங்க பண்ணலாம். இந்த காஜியும் பார்த்தீங்கன்னா அங்கே பிரதீப் பார்த்தீங்கன்னா சும்மா ஃபேக்காக ஒரு ட்ராமா பண்ணுறதுக்காக ஹக் பண்ணதை பார்த்து ரெட் கார்டை தூக்கணும் தான் இவன். ஆனால் இவன் என்ன வேணா பண்ணலாம். இவன் அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க் முடிஞ்சதும் மணி தினேஷை பார்த்து சண்டை போட்டிருந்தான்ல, என்ன சொன்னான் அப்ப? மற்றவங்க ஜெயிக்கிறதுக்காக விளையாடாதீங்க, நீங்க உங்களுக்காக விளையாடுங்க, நீங்க ஜெயிக்கிறதுக்காக விளையாடுங்க அப்படின்னு கமல் சார் சொன்னார்ல, அதெல்லாம் உங்களுக்கு புரியலையா அப்படின்லாம் கமல் சாரை இழுத்து வச்செல்லாம் அப்படியே உத்தம வேஷம்லாம் போட்டான்ல இவன். இன்னைக்கு அதே தானே மாயா சொல்றாங்க, எனக்கு டிடிஎஃப் தேவையில்ல, இவரும் சொல்றாரு இவருக்கும் தேவையில்லையாம். ரெண்டு பேரும் நாமினேஷன்ல இருக்கிறாங்க, ஆனா தேவையில்லையாம் இந்த உருட்டுகள் சொல்றது. ஆனா வந்து டிசர்விங்க்கு போனோமா, இன்னொருத்தருக்கு போகக்கூடாதான், அப்படி இன்னொருத்தர் ஜெயிக்க கூடாதுன்னு விளையாடாதீங்க, அது கேவலமா இருக்கு, அக்லி கேம் அப்படின்லாம் சொன்னவங்க தானே இவங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லைல்ல. முதல் டாஸ்க்ல ஒன்னு சொல்றான், மூணாவது டாஸ்க்ல அப்படியே அந்தர் பல்ட்டி அடிக்கிறான் பாருங்க. இவன் இங்க மாயாவை பார்த்து சொல்லிருக்கணும்ல, உங்களுக்காக விளையாடுங்க, மத்தவங்க வந்து தோக்கணும்னு விளையாடாதீங்க, இல்ல ஒரு சிலரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக நீங்க விளையாடாதீங்க, கமல் சார் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கில் தானே கொடுத்துருக்கணும். ஆக்சுவலா இன்னொன்னு பாத்தீங்கன்னா இங்க லாஸ்ட் டாஸ்க்ல வந்து அந்த ரெட் கார்டு எலிமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க்குள்ள அந்த கார்டை எடுத்துட்டு வந்தாகட்டும், இப்ப பாத்தீங்கன்னா கில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வரதாகட்டும், திரும்பவும் பாத்தீங்கன்னா பிரதீப்பை ஏதோ ஒரு வகையில ஞாபகப்படுத்துறாங்கல்ல, டீம் வந்து பிரதீப்க்கு ஆதரவா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்ப அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது நல்லா இருந்தது ஒரு வகையில பாக்குறதுக்கு. நாமளே மறந்தாலும் இவங்க அப்பப்ப ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறாங்க, மறந்துடாதீங்க, ஸ்கிரிப்ட் இதுதான், கரெக்டா இப்படிதான் போனோம். ஆனா தலைவர் ஆழ்வார்பேட்டை மெஜிஷியன் இருக்கார்ல, அவர் தான் தடையா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. விஷ்ணு வந்து மணிகிட்ட மாயா கேம் பத்தி சொன்னார்ல, ஐஷு நிக்சனை இப்படிதான் அவங்க டைவர்ட் பண்ணாங்க, டைவர்ட் கேம் தான் அவங்க ஆடுறாங்க, எலிமினேஷன் கேம் ஆடுறாங்கன்னு. அதையே இவங்க பூர்ணிமா கிட்டையும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணுது இல்ல. பூர்ணிமா நிக்சன் ரெண்டு பேரையும் இப்படி தட்டி விட்டு ஃபைனல் ஸ்டேஜ்ல போய் நின்னுக்கலாம் அப்படின்னு ஒன்று ட்ரை பண்றாங்க போல இருக்கு. இன்னொன்னு அந்த வன்ம மாதா இருக்கிறாங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சொல்றது பிசிக்கல் டாஸ்க்ல என்னால் ஜெயிக்க முடியாது, எனக்கு கிடைச்ச வாய்ப்பு இதுதான், அதனால நான் இதை இப்படி யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு உருட்டு விட்டுறாங்களா. ஆனால் இன்னொரு இடத்துல பார்க்கும்போது லைவ்ல மாயா நிக்சன் பூர்ணிமா இவங்க ஜெயிக்கணும், அவங்களுக்காக தான் நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொன்னாங்களா. இதுல நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்களுக்கு பூர்ணிமாவை பார்த்து பொறாமையா இருக்குன்னு நினைக்கிறேன். மாயா கிட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, டைட்டில் வின்னர் நீ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கனவெல்லாம் வருது அப்படின்னு, அது கெட்ட கனவு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கலாச்சாரம் அதை என்ஜாய் பண்றாங்க மாயா. அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் விசித்ராவும் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ராங்காக மாயாவுக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இங்க இவங்களின் பொறாமை என்னன்னா மாயா பூர்ணிமா அப்படிங்கிறது மாறி மாயா விசித்ரா அப்படின்னு வரணும் அப்படிங்கிறது தான் இவங்க ஆசையா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 2-3 நாள்ல பாத்தீங்கன்னா விசித்ரா இதை அவங்க வாயாலே உளறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து இந்த ரவீனா இருக்கிறாங்கல்ல, எல்லாரையும் குத்தி முடிச்சுட்டு கடைசியா மணியை கூட குத்துனாலும் குத்துவாங்க முதுகுல இவங்க அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதை இன்னைக்கு பார்க்க முடிஞ்சுது. முதுகுல குத்துறத கூட எவ்வளவு பாலிஷா உருட்டுது பாருங்க அந்த பொண்ணு. ஊர் கையில சாவறதுக்கு பதில் என் கையாலே செத்துரு அப்படின்னு இந்த மணி பாவம். இந்த விஷயத்தை பொறுத்தவரை மட்டும் அந்த ரெட் கார்டு சம்பவத்துக்கு இவருக்கு தேவைதான். நம்பர் 4 சம்பவம் பண்ணார்ல, அதுக்கு உனக்கு தேவைதான்பா அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. இந்த முதல் 3 டாஸ்க்குமே பார்த்தீங்கன்னா அது குரூப் கேம் தான். 4வது டாஸ்க் பார்த்தீங்கன்னா அது இண்டிவிஜுவல் பிளே அப்படின்ற மாதிரி போனதுனால விஷ்ணு பார்த்தீங்கன்னா அவருக்கே தெரியாம அதில் ஜெயிச்சிட்டாரு. இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை எஃபோர்ட் போட்டு கரெக்டாக விளையாடுறது, அது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறது இந்த விஷ்ணு தான். விஷ்ணுக்கு இது போகுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா அடுத்தடுத்து என்ன டாஸ்க் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணும்ல. மறுபடியும் குரூப் கேமை வச்சா இவங்கெல்லாம் எந்த பக்கம் விளையாடுவாங்க? இந்த ரவீனா வழக்கம் போல முதுகுல குத்தும், தன்னை ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் விசித்ரா, பூர்ணிமா, நிக்சன், மாயா இவங்களுக்கு சப்போர்ட்டா அங்க உள்ள வந்து சீட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அந்த விஜய் வர்மா இருக்கிற அப்படி. ஸோ டீம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா இந்த பக்கம் தான் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த தினேஷ் இருக்கார்ல, இவர் டைட்டில் ரேஸ்ல செகண்ட் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தேன்ல, அதை இன்னைக்கு ப்ரூவ் பண்றாருல. இங்க வந்து மாயாவை பார்த்து இவரு ஹெவியா இன்ஸ்பயர் ஆகி அட்மையர் பண்றதெல்லாம் வேற, அதை கூட சரி போய் தொலைதுன்னு விட்டு போலான்னு பார்த்தா இப்ப விஷ்ணுவையும் சேர்த்து அந்த கேமுக்குள்ள இழுத்து விடுறா. அப்படி எப்படி நீங்க குத்தணும்னா பூர்ணிமா, நிக்சன், விசித்ராவை குத்துங்க, மாயாவை லாஸ்ட்ல வைங்க, மாயா எப்படி பார்த்தாலும் அவங்க கேம் ஆடுவாங்க, அது கேவலமான கேமா இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கார்டு சம்பவம் நம்பர் 4 விஷயத்தையே பார்த்தீங்கன்னா இங்க இந்த வீட்டுக்குள்ள ஒரு 5-6 பேரை திரட்டி அவங்களுக்கு சாதகமா இவனுக்கு பிடிக்காத ஆளை வந்து எலிமினேட் பண்ண வைக்கிறது, அவங்களின் வாடகை வாயா பேச வைக்கிறது, அது எவ்வளோ பெரிய விஷயம், மிராக்கல் இல்லை அப்படின்னு சொன்னவர் தானே இவரு. அதை பார்த்து ஹெவியாக இன்ஸ்பயர் ஆகிறாரு. அது கேவலமான கேம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ள வந்து சொல்ல முடியாது, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் சொல்லணும். அப்படி சொல்ற கண்டஸ்டன்ட்டுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க மக்கள். இவர் வந்து முதல்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இப்ப திரும்ப வந்து இல்ல இல்ல அர்ச்சனா தான் ஃபர்ஸ்ட், நான் செகண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவரா வந்து நின்னுக்கிறாரு. மாயாக்காக உருட்டுறதுக்கு பிஆர் வேலை பாக்குறதுக்கு வெளியே உருட்டு கும்பல் இருக்கு. வீக்கெண்ட்ல வேற வேற ஒருத்தர் வந்து ஸ்பெஷலா அதை பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் நீ எதுக்கே இதை பாக்குற அப்படின்னு தான் நமக்கு தினேஷ் கிட்ட கேட்கணும்னு தோணுது. முதல் கேம்ல விஷ்ணு மணி சுதாரிப்பா விளையாடுனதுனால தான் பாத்தீங்கன்னா இப்ப விஷ்ணு வந்து லீட் பண்ண முடியுது. எல்லா கேம்லயுமே பாத்தீங்கன்னா விஷ்ணு சுதாரிச்சு தான் விளையாடிட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நிக்சனை ஈக்குவல் பண்ணிட்டு கடைசியா 4வது டாஸ்க்ல அந்த 3 பாயிண்ட்டையும் ஸ்கோர் பண்ணி அவருக்கே தெரியாம அவருக்கே தெரியாமன்னு சொல்லும் போது கமல் சார் ஒன்று சொல்லுவார்ல, இங்க வந்து லக்கு லக்குன்றாங்க, லக் வந்து பாத்தீங்கன்னா யார் டிசர்விங்கோ அவங்களுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார்ல. திரும்பவும் இந்த வீக் வந்து அதை தான் சொல்லுவாரு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது இதுவரை இங்க விஷ்ணு கரெக்டா போயிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் புள்ளி கேங், இன்னொரு பக்கம் கூடவே இருந்து முதுகுல குத்துற ரவீனா, இந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்துமே எஸ்கேப் ஆயிட்டு வரணும் விஷ்ணு. அப்படி அவர் வரணும் அப்படின்னா இண்டிவிஜுவல் டாஸ்கா இருக்கணும். அப்படி டாஸ்க் போகுமா போகாதா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அது வந்து டீம் கிட்ட தான் இருக்கு, யார் ஆக்க போறாங்கன்னு தெரியல. இப்பவும் சொல்லணும்னா பாயிண்ட் டேபிள்ல விஷ்ணு லீட்ல இருந்தாலும் சப்போர்ட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது புள்ளி கேங் சைடு தான் இந்த டிடிஎஃப் டிக்கெட் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த டிடிஎஃப் டாஸ்கை பொறுத்தவரை யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு? இந்த புள்ளி கேங் உருட்டல்கள், காஜு குறும்படங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.